அரசியல்ல விஜய்க்கு இந்த 4 பேர் தான் போட்டி. ஹெச். வினோத் சொல்ற அந்த 4 பேரை சமாளிப்பாரா விஜய்? 2026வது வருஷம் தொடங்கி 10 நாட்களுக்குள்ளாவே தமிழ் சினிமாவில மிகப்பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது. அது விஜய் நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய ஜனநாயகன். இயக்குனர் ஹெச். வினோத் இயக்க KVN நிறுவனம் தயாரிச்சிருக்கு. அனிருத் இசையமைச்சிருக்காரு. படத்தோட இசை வெளியீட்டு விழா கடந்த 27ஆம் தேதி மலேசியாவுல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. இப்படி இருக்கிறப்போ நடிகர் விஜயோட அரசியல் பயணம் பத்தி ஜனநாயகன் படத்தோட இயக்குனர் ஹெச். வினோத் தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்து நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. விஜய் போன 2024வது வருஷம் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு நடத்திட்டு வராரு. கட்சியோட முதல் மாநாட்டுல இருந்து அவர் சொல்லிட்டு வர்றது 2026வது வருஷம் தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தல்ல 2 பேருக்கு இடையில தான் போட்டியே. ஒன்னு திமுக, இன்னொன்னு தவெக. அதை தன்னோட கட்சி நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே சொல்லிட்டு வராரு விஜய். இப்படி இருக்கையில ஜனநாயகன் படத்தோட இயக்குனர் ஹெச். வினோத் சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில விஜயோட அரசியல் பத்தி கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் அரசியலுக்கு வரலன்னா தான் எனக்கு ஆச்சரியம். அரசியல்ல நான் 4 வகை மனுஷங்களை பாக்குறேன். 1 புத்திசாலிகள், 2 முட்டாள்கள், 3 புத்திசாலி மோசடிக்காரர்கள், 4 முட்டாள் மோசடிக்காரர்கள். இந்த 4 வகையான மனுஷங்களையும் விஜய் ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டாருன்னா அரசியல்ல ஜெயிப்பாரு அப்படிங்கறதுல எனக்கு முழு நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹெச். வினோத்தோட இந்த கருத்து இப்போ விஜய் ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம விஜய் ரசிகர்கள் ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்களும் இந்த கருத்து தொடர்பான பதிவை இணையத்துல வேகமா பகிர்ந்துட்டு வராங்க. இசை வெளியீட்டு விழாவுல ஹெச். வினோத் பேசுறப்ப கூட ரொம்பவுமே தைரியமா இது ரீமேக் படம், கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி இருக்கும், அதனால ஈஸியா உள்ள புகுந்து அடிச்சிடலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன், ஐயா இது தளபதி படம் அவ்வளோதான் அப்படின்னு பேசி மொத்த அரங்கத்தையும் அலற விட்டாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ அரசியல் களத்திலையும் விஜய் சந்திக்கக்கூடிய 4 மனுஷங்களை பத்தி ஹெச். வினோத் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் தவெக தொண்டர்கள் மத்தியிலையும் பேசுபொருளா மாறியிருக்கு.